இதுதான் Original நத்தை சூரி அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. இதற்கு முன்னாடி காணொலி பதிவேற்றம் செஞ்சிருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இதை காட்டி தான் Original நத்தை சூரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதனுடைய பேர் வந்து நத்தை விராலி, நத்தை வராளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உண்மையான நத்தை சூரி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இதற்கு முன்னாடி ஒரு காணொலி பதிவேற்றம் செஞ்சிருப்போம். அதில் இருக்கக்கூடிய செடி தான் உண்மையான நத்தை சூரி. இதை ரொம்ப தெளிவாக வந்து கரூரா வந்து நமக்கு விளக்கியிருக்காரு. அவருடைய பாடல் வந்து நான் கீழே கொடுக்குறேன். முதல் இரண்டு வரிகள் என்ன குறிப்பிட்டிருப்பாருன்னா, உண்மையான நத்தை சூரியை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மூன்று வகையான சாபங்களும் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. இந்த செடியை வச்சிருக்கிறவங்களுக்கு சாபம் இல்லை அப்படின்றத மாற்றி அந்த செடிக்கே சாபம் இல்லை அப்படின்னு வந்து இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. அடுத்த இரண்டு வரிகளில் 8 வகையான சித்தியும் வந்து கை கூடும், ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க இந்த செடியினுடைய பெருமையை வந்து தெரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாரு. கடைசி இரண்டு வரிகளில் அந்த செடிக்கு காப்பு கட்டுறது எப்படி அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாரு. மூலிகைக்கு சாபம் இல்லை அப்படின்னா காப்பு கட்டக்கூடிய முறையை பற்றி அவர் ஏன் சொல்லியிருக்கணும்? ஓ, அந்த உண்மையான நத்தை சூரிக்கும் வந்து சாப நிவர்த்தி பண்ணி தான் வந்து எடுத்தாகணும். ஒவ்வொரு மூலிகையும் வந்து நாம் முதல்ல எடுத்து பார்ப்போம், அது எப்படியெல்லாம் வந்து செயல்படுது, உண்மையாகவே செயல்படுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எதெல்லாம் வந்து எங்களுக்கு செயல்படுதோ அந்த மூலிகை மட்டும்தான் வந்து நம்ம பதிவேற்றம் செய்வோம். அதில் ஒன்று தான் இந்த நத்தை சூரி. இந்த ஒரு மூலிகை பல வேலைகளை வந்து செய்யும். லட்சுமி கடாட்சம், தொழில் வசியம், வியாபாரம் பெருகிறது, இந்த மாதிரி நிறைய வந்து செய்யும். மாந்திரிகத்துக்கு இதை வந்து நிறைய வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த செடியை அப்படின்னு நீங்கள் ட்ரையாக வந்து சாமி ரூமில் இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டாலே வந்து போதும். நம்ம என்ன சொன்னாலும் அதை வந்து நமக்காக செஞ்சு கொடுக்கும் அப்படின்றதான் வந்து சித்தர்களுடைய வாக்கு. அந்த செடியினுடைய அமைப்பை பற்றி கோரக்கர் வந்து தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு தான் நம்ம இந்த செடியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இந்த ஒரு மூலிகை உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் இல்லை மெசேஜ் வந்து பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி எங்கிட்ட அவைலபிளே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இன்னும் பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு காணொலியில் விரைவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.